நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் பக்தி திருவிழா ரவுண்ட் நடக்குது. இந்த டிவோஷனல் ரவுண்டுக்கு அற்புதமான பக்தி பாடல்களை பாடுற இசை ஜாம்பவான்களான கே வீரமணி, கோவை கமலா மற்றும் TL மகாராஜன் போன்றவர்கள் சிறப்பு விருந்தினர்களாக வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே கருப்பசாமி பாடல்கள், அம்மன் பாடல்கள், முருகன் மற்றும் சிவன் பாடல்கள்னு எடுத்து அதை ரொம்பவே அற்புதமாகவும் ஆக்ரோஷமாகவும் பாடி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை கோவில் திருவிழா மாதிரி தெரிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்டுக்கு இருக்கிறதுல ரொம்பவே கஷ்டமான பாடலை தேர்ந்தெடுத்து அது தன்னுடைய காந்த குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் SHRUTI. அவங்க இந்த வாரம் ரொம்பவே பிரம்மாண்டமா நடக்கிற பக்தி திருவிழா ரவுண்ட்ல ஸ்ரீநிதியோடு சேர்ந்து காரைக்கால் அம்மையார் படத்துல குன்னக்குடி வைத்தியநாதனோட இசையில KB சுந்தராம்பாள் அவர்கள் பாடிய தக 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 என ஆடவான்ற மெகா ஹிட்டான சிவன் பாடலை எடுத்து அதை தன்னுடைய கம்பீர குரல்னால ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி ஒட்டுமொத்த Super Singer அரங்கத்தை தெரிக்க விட்டுருக்காங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்களை ரொம்பவே பாராட்ட, அதில் குறிப்பா நடுவர்களான Mano, Sujatha Mohan மற்றும் சிறப்பு விருந்தினர்களான மகாராஜன், வீரமணி மற்றும் கோவை கமலா அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்ட மாதிரியே அந்த அளவுக்கு கம்பீரமா இருந்தது. அதுவும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சிவன் பாடலை பாடினது ரொம்ப பெரிய பவர் பேக் பெர்ஃபார்மன்ஸா இருந்ததுன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கருடைய சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கு திறமையான போட்டியாளரான SHRUTIயை பத்தியும் அவங்களுடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நடக்கிற டிவோஷனல் ரவுண்டுக்கு KB சுந்தரம்பாளுடைய ரொம்பவே கஷ்டமான சிவன் பாடலை எடுத்து அது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி தெரிக்க விட்டுருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.
மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.